திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் அடைக்கலப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. பக்குவ நின்னயம். திருச்சிற்றம்பலம். செழுக்கமல திரளனில் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியருடல் போயினர் யான் பாவியேன் புழுக்கனுடை புல்குரம்பை பொல்லா கல்வி ஞானமிலா அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் எல் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அறா பூண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் எல் பிறவியை வேறறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பேச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தில் உள்ளே வரும் பெருமான் மலரோன் நெடுமாலறியாமல் நின்ற அரும் பெருமான் ஊடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர்வான் யானிடர் கடல்வாய் சுழி சென்று மாதர் திரை பொறக்காம சுரவெறிய அழிகின்ற நல் ஊடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சுருள் போரே கூழையர் சூழலில் பட்டுள் திறமறந்திங்கு இருள் போரே யாக்கையிலே கிடந்தை தணல் மையத்தடங்கள் வெருள் போரே மானல்ல நோக்கி தன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் ஊடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாழமை பாவிய கண்ணியர் வல்ம தேட ஊடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தால் வாழிய போது வந்தென்னால் வணங்குவல் வல்வினையேன் ஆழியப்பா ஊடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மில்கணினார் நுடங்கோமிடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புல்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளே எல் கண்ணிலே அமுதூரி தித்தித்தல் பிழைக்கிறங்கோ அங்கணனே ஊடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாவடுவகேரண்ண கண்ணே பங்கானில் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நில் குறிப்பறியேன் பாவிடையாடு கூழல் போல் கரந்து பறந்தது உள்ளம் ஆகெடுவேன் ஊடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிரிவறியா அல்பர் நின் அருள் பெய்கழல் தாளினை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறியறியேன் நில்லையே அறியேனில்லையே அறியோம் அறிவறியேன் ஊடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய்க்குள் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் எல் விதியின்மையால் தழம் கருந்தேன் அன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் ஊடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.